என் கிராமம் கண்டமங்கலம். வாத்தலாச்ச நாச்சி அம்மன் கதையை சொல்ல போகிறேன். என் பேர் திராவிடமணி. சின்ன பிள்ளையா இருக்கும்போது அந்த காலத்தில் கெங்கையிலேருந்து 3 பேரும் வந்தாங்க. 3 பேரும் வந்து கெங்கையில் தங்கும்பொழுது சாதி, கீழ்ப்பட்ட சாதி மேல்பட்ட சாதி எல்லாமே 5 4 ஜாதியும் பொட்டியை எடுக்க போகும்பொழுது கீழ்ப்பட்ட சாதிக்கிட்ட தான் அது வந்தது. வந்து எல்லாருமே இந்த 4 பேருமே தூக்கி கொண்டாந்து ஒரு திடலில் வச்சாங்க. அந்த வட்ட திடல்லங்கும்போது அப்போ ருதுவாயிருச்சு. அப்போ எல்லாருமே ஒவ்வொன்றும் கங்கணம் கட்டிக்கிட்டு கிறிஸ்டின்னு இந்து கும்பிட்றவங்க, குடியானவங்க, பாப்பான் எல்லாருமே கங்காணம் கட்டி அதுக்கு இன்ன வரை திருவிழா நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இங்கே இருக்குங்கும்போது தெய்வங்கும்போது கும்பிடாத நிலைமையிலேயே இவங்க எல்லாம் மரசா கட்டி வச்சுருந்தாங்க. அப்போ வெள்ளம் கொண்டுக்கிட்டு செட்டி வெள்ளம் கொண்டுக்கிட்டு போகும்பொழுது இந்த வாத்தாள் நாச்சியம்மே சின்ன பிள்ளையா என்னங்க கொண்டு போகிறீங்க அப்படின்னு இந்த வாத்தாள் கேட்க, நாங்கள் மட்டை ஏற்றி கொண்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போயிட்டாங்க. அப்போ இந்த மஞ்சள் பூரா மட்டையாகவே இருந்து போச்சு. அதுக்கு அங்கிட்டு என்ன ஏதுன்னு வந்து அம்மாள்கிட்ட வந்து கேட்கும்பொழுது இது மாதிரி சொல்லிட்டு போனேன், அதே போல் மஞ்சள் பூரா கறியாகிருச்சு, நான் வாத்தாள நாச்சி அம்மை இந்த இடத்துல நான் இருக்கேன் அப்படின்னு 11 நாள் திருவிழா எல்லாருமே சேர்ந்து தான் கும்பிடுவோம். இன்ன வரையும் அது மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. மஞ்சள் கரியாக்கும் வாத்தாள நாச்சி அம்மன் அம்மாளுக்கு எல்லா பேருமே வழிபட்டு கிராமம் வரும். இங்கே வந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா அதையும் சொல்கிறேன். பூங்காளி 7 வயசில் என்னைய தெத்தா எடுத்துச்சு பூங்காளி அம்மன். அது எடுக்கும்போது எனக்கு வயசு 7. எங்கள் அப்பாரு அதுக்கு அவசியம் பண்ணிக்கிட்டு இருந்தார்.
அப்போ சாமி வந்து கடகம் வந்து சாமி சச்சருவா சிரிச்சிச்சு. எனக்கு அப்போ தெரியலை. அப்போ பயம் காட்டின மாதிரி எனக்கு கொஞ்சம் பயங்கரமாக இருக்கும். அப்போ நான் போய்கிட்டு சாமிக்கு விளக்கு போட்டு எங்கள் அம்மா அப்பாவெல்லாம் அறுக்க போயிடுவாங்க. அப்போ நான் தான் சோறு பொங்கி எடுத்துக்கிட்டு போவேன். எடுத்துக்கிட்டு போய் சாமியை கும்பிட்டுட்டு மணி அடிச்சுட்டு வருவேன். இது மாதிரி வந்துக்கிட்டு இருக்கும்போது எனக்கு 9 வயசு. அப்போ கோயில் எடுத்து கட்டி திருவிழா. அப்போ வந்து சாமி கரகம் தூக்கிக்கிட்டு அங்கேருந்து வரும்பொழுது எனக்கு சாமி வந்துடுச்சு. அப்போ கருப்பு மருத வீரன் காளி 3 பேரும் வரும்பொழுது குச்சா எடுத்தா பிரம்பு களி எடுத்தா அடிக்குவான்னாங்க. அப்போ காளியை நான் அப்போ நான் கும்பிட்டு கீழே விழுகும்பொழுது இந்த காலில் கிடக்கிற கடகம் வந்து சிரிச்சிச்சு. சூலாயுதத்தோட அந்த கடகம் சிரிக்கும் பொழுதுதான் புள்ள ஏன் புள்ள, யாரும் கையை நெருங்காதீங்க அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. அதுக்கு பிறகு என்னன்னு கேட்டால், நான் பூங்காளி அம்மை இருக்கேன், என்னைய எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களும் போயிட்டாங்க. போகும்பொழுது சும்மா சும்மா சாமி வரும். அப்பா எங்கள் அம்மா அப்பாவெல்லாம் எங்கெங்கேயோ கட்டி மறிக்க போனாங்க. அப்பா நான் கட்டில் அகப்பட மாட்டேன், நான் பூங்காளி நான் அறியாத வயசுலேயே தெத்தா எடுத்துட்டேன், நான் தட்டை எடுத்து கொடுத்து அள்ளி போடுற சாம்பை பழுது இல்லாமல் நான் வைக்கிறேன் அப்படின்னு சொன்னதுனால இன்ன வரையும் நான் சர்ப்ப ரூபமாக அரசாங்கத்து மனையில் நான் இருக்கேன் அப்படின்னு இன்ன வரையும் இப்போ நான் அரசாங்கத்து மனையில் குந்தி நான் சாமி பார்த்துக்கிட்டு வரேன். அப்போ நான் விளையாண்டு வருவேன், யாரும் கையை தொட்டு அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்பொழுது என் தம்பிங்க 2 பேரும், நான் ஒரு பொண்ணு தான். அப்போ என் தம்பிங்க என்ன செஞ்சிட்டாங்க, யாரும் கையை தொட்டு தூக்கக்கூடாது, நீ ஆடி கீழே விழுந்தீன்னா அதுக்கு பவர் கம்மியாக போயிடும், நான் உனக்கு மாலை சூட்டி கொடுக்கணுன்னா நான் பூ மாலையில் இருப்பேன், நீ என்னை நம்பி இருந்தீன்னா அள்ளி போடுற சாம்பலுக்கு நான் பழுது இல்லாமல் நான் பாதுகாக்கிறேன் அப்படின்னு சொல்லும்பொழுது என் 2 தம்பியும் என்ன செய்யணும்னா, அப்பா சாமி ஆடி உடுக்கு அடிக்குவாங்க, சாமி பாட்டு பாடுவாங்க, கும்மி பாட்டு பாடுவாங்க, ஆடி கீழே உழுவக்கூடாது, யாரும் தொட்டு தூக்கக்கூடாது, எனக்கு சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னு கேட்டாங்க. அப்பானா காளி எப்பா நான் தோல் பாசத்தில் இருக்கேன், என் பிள்ளைய யாரும் தொட்டு தூக்காத அளவில் நான் சாவளமும் நான் வச்சுக்கிறேன், நான் சனிமூல பாசமாக நான் சர்ப்பமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி இவங்க குந்திக்கிட்டு, நானும் 9 வயசுலேருந்து எனக்கு 56 53 வயசு ஆகுது, இன்ன வரையும் நான் சாமி பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அள்ளி போட்ட சாம்பலுக்கு பழுது கிடையாது, அவள் நீதி வாங்கிக்கிட்டு தான் இருக்கா.
இந்த தெய்வம் உருவாக்கணுங்கும்போது ஒவ்வொன்றுக்கும் உருவாகி இருக்கும்போதும் அதே போல் அவள் சக்தியாக தான் கொடுத்தா, அதே சக்தியாக தான் நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். அவளே கெதின்னு தான் நான் இன்ன வரையும் இருக்கேன். அவ்வளவுதான். நன்றி, வணக்கம். பெரிய வசதி உள்ளவங்களாக இருந்தாங்க வீரப்பூர் நாட்டை ஆள்றவங்க. அண்ணன் தம்பிங்கிறது பிரச்சனை. அண்ணங்கிறது வீரப்பூர் அண்ணங்கிறது வந்து ரொம்ப படுவட்டியாக இருந்தாப்புல. நல்ல தங்கா, ஒரே தங்கா. அப்போ வீரப்பூரில் இருக்கக்கூடிய மகாமணி அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு எடுத்துக்காட்டாதே அவர் வேலை வெட்டி செஞ்சுக்கிட்டு இருந்தார். அப்போ இவங்க சமாரம் செய்யும் பொழுது வழக்கு வந்துருச்சு. வழக்குங்கும் பொழுது நான் அழிக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஏராளம் கூட்டங்களும் ரொம்ப எதிர்ப்பும் நிறைய ஆயிடுச்சு. அப்போ நாட்டை மேநாட்டை நீ ஆண்டுக, கீழ்நாட்டை நான் ஆண்டுகிறேன்னு அண்ணன் தம்பிக்குள்ள பகை. பகையாக இருக்கும் பொழுது தம்பி என்ன செஞ்சிட்டான், நம்ம தான் இதுக்கு இருக்கணும். பொன்னர் என்ன செஞ்சிட்டாரு, அவர் நாட்டுக்கு நன்மையை செஞ்சுக்கிட்டு வர்றாரு. சங்கரங்கிறவர் அடித்து பிடுங்கிறதுல நாட்டுக்கு ஏழை மக்களுங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கவும், இப்போ இதுக்குள்ளே இந்த பங்கையும் நம்ம எடுத்துடணும் அப்படின்னு தங்காவும் இருந்தாப்புல. அப்போ பொன்னரோட இருக்காப்புல. சங்கர் தான் ரொம்ப மோசமாக இருந்துக்கிட்டு இருக்கும்போது அப்போ இது மாதிரி நம்ம நடந்துக்கிட்டு இருக்கிறோம், இவனுக்கு இவ்வளோ ஆசைகள் இருக்குது, ஏழை பாழையும் ரொம்ப துன்படுத்துகிறான் அப்படின்னு ஒன்றுக்குள்ளே ஒன்று பிரச்சனையாகி கொஞ்சம் தூரம் தூரமாக அவங்கவுங்க நாட்டில் இருக்காங்க. அப்போ அவங்கவுங்க நாட்டில் இருக்குங்கும்போது தாமரை அவர் பொண்டாட்டி தாமரை என்ன செஞ்சிருச்சு, இங்கே வாங்க, நம்ம இங்கே இருக்க வேண்டாம், இன்னொரு நாட்டில் நம்ம போய் இருக்கலாங்கும்பொழுது அவங்களுக்கு ஒதுக்கி கொடுத்த மேநாட்டில் அவங்க இருந்தாங்க. அந்த ஒதுக்கி கொடுத்த மேநாட்டில் இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இதை எப்படியோ தூதுவனை விட்டு அந்த சொத்துங்களை நீ அபகரிச்சுக்கிட்டு வந்துடு, அவன் போகட்டும் கீழே அப்படின்னு சொல்லும்பொழுது இவன் மண்ணாத்தி போய் அதை அபகரிச்சுக்கிட்டு வந்தாங்க. அப்போ அபகரிக்கும் பொழுது அப்போ எதிர்ப்பு நிறையா தானே கூடும். இது நான் சம்பாதிச்சது, ஏழைக்கு ஒன்று கொடுக்கணும், ஒன்று நமக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சூறையாடி வாக்குவாதம்.
ஆளுங்கும்பொழுது இவங்களை அழிக்கணும்னு நினைக்கும் பொழுது அந்த ஊசி மலை அப்படின்னு அந்த மலை இருக்குது. அந்த மலையில் இருக்கும்போது இதே போர்க்காலமாக இருக்குன்னு இவங்களை அழிச்சிட்டு அவங்க மலையை தாண்டி அந்த ஊசி மலை நாட்டில் அவங்க கதையை முடிச்சுக்கிட்டாங்க. இன்னமும் அவங்களுக்கு வந்து அந்த மலையை விட்டு கீழே இறங்கையில் 3 மைல் இன்னமும் கல்லா இருக்காங்க. போகிறவங்க வாரவங்க நல்லா வெளிப்பட்டு அவங்க அவங்களுக்கு கோயிலாக இப்போ பெருமைப்படுத்திக்கிட்டு அவங்க வருஷம் ஒரு பூசை மாதம் ஒரு பூசை வாங்கிக்கிட்டு இருக்காங்க அந்த எல்லையில்.
எப்படின்னா மகாமணிங்கிறவங்க அவங்களுக்கு
அவங்களுக்கு எடுபடி வேலை, அவங்க காவலாளி.
ஆ. ம்.
அவங்களுக்கு
யார் யாருக்கு?
பொன்னருக்கு காவலாளி. அப்போ இருக்குங்கும்போது இவன் வந்து எங்கே போனாலும் இவன் கண்டுபிடிச்சிடுறாங்கன்னா குருத வாகனத்தில் அவரை போல் ஜெயிச்சுக்க முடியாது. அப்போ ஒரு அடியில் இந்த நாட்டையே கோடி வந்துடுவாப்புல. அவ்வளோ சக்தி படைச்சவர். இன்றைக்கி அவர் தெய்வசானமாக நல்லது கெட்டது. இன்றைக்கி குண்டுனார்னா 70 அடி பாய்ச்சி போகும்.
பொன்னர்.
மகாமணி
மகாமணி.
அதுதான் மெயின் காவல்.
ம். இப்போ பொன்னர் சங்கர்லாம் இப்போ இறந்து போயிட்டாங்களா?
பொண்டர் சங்கரெல்லாம் இறந்துட்டாங்க.
ஆ.
தானே சமாரம் செஞ்சுக்கிட்டாங்க.
ஆ.
நம்ம நாடே அதை அழிச்சிட்டான் சங்கர் அப்படிங்கும்போது எல்லாமே போர்க்காலத்தில் எல்லாமே தோத்துட்டாங்க. அப்போ அவங்க தோத்ததுக்கும் பிறகு நம்ம இருந்து என்ன செய்ய போகிறோம்னு எல்லாருமே சமாரம் செஞ்சுட்டாங்க. அது ஊசி மலை அப்படிம்பாங்க. அப்போ அது 3 மைல் கீழே இறங்கி நம்ம போய்
நல்லத்தங்கல்
நல்ல தங்கச்சி தானே.
அவங்க என்ன அவங்களும் இறந்துட்டாங்களா?
எல்லாருமே உயிரோட சமாரம் செஞ்சாச்சு.
3 பேருமே ஒன்றாவே.
எல்லாமே அங்கேயே இன்னமும் போனால் பார்க்கலாம்.
ஆ. இது இப்போ எங்கே இருக்குன்னு சொன்னீங்க?
வீரப்பூரில்.
வீரப்பூர் ஊசி மலைங்கிற ஒரு மலையில் இருக்கு.
வீரப்பூரில் ஊசி மலை இவங்க இருக்கிறது ஒரு இடம். அதை அந்த மலையை தாண்டணும். தண்ணி தாவாங்கும்பொழுது அதில் அவர் உண்டாக்கப்பட்டது ஊசியில் குத்தி அந்த தண்ணி இன்னும் தாவம் தீர்க்க தண்ணி வந்துக்கிட்டு இருக்கும். எல்லாரும் தாகத்தை தீர்த்துட்டு அங்கே போய் இங்கே அபிஷேகம் பண்ணிவிட்டு அங்கே போவாங்க. மலையை தாண்டி ஏறினாலும் தண்ணி விராய்ச்சி எடுத்து போகும். அப்போ அந்த ஊசியில் தோண்டினது இன்னமும் தண்ணி வந்துக்கிட்டு.
அவ்வளவுதான். நன்றிப்பா.